அன்பான neomax வாடிக்கையாளர்களே, அத்தனை பேருக்கும் Neomax senior citizen investors welfare அசோசியேஷனின் தலைவர் சுந்தர் தியாகராஜனின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவானது அப்பாவி முதலீட்டாளர்கள் அவர்களுக்கான பதிவு. பண ஆசை பிடித்த ஒரு சிலர் எங்களை மூத்த குடிமக்களை மிகவும் கேவலமாகவும் இழிவாகவும் சித்தரித்தது மட்டுமல்லாமல் எங்களை அழிக்க துடிப்பது ஏன் என்ற கேள்விக்குத்தான் இன்று விடை காணப் போகிறோம். நான் இந்த பதிவு தேவையா வேண்டாமா என்று நினைத்து கொண்டிருந்தேன். இது காலத்தின் கட்டாயம் தேவைதான். மக்களே, குறிப்பாக புகார் அளித்துவிட்டு பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களே, எங்கு சென்றால் பித்தம் தெளியும் என்று சொல்வார்கள். அதுபோல எங்கு சென்றால் நமக்கு பணம் கிடைக்கும், இவர்கள் வாங்கி கொடுத்து விடுவார்களா, அவர்கள் வாங்கி கொடுத்து விடுவார்கள் என்று அலைமோதி கொண்டிருக்கும் அப்பாவி முதலீட்டாளர்களுக்கு இந்த பதிவு. மக்களே, நாம் வந்து நமக்கு உடம்புக்கு ஏதாவது சரியில்லைனாக்கா சரியான வைத்தியரிடம் சென்றால் தான் நமக்கு குணமாகும். இப்பொழுது அநேகம் பேர் கிளம்பி இருக்கிறார்கள், நாங்கள் வாங்கி தருகிறோம் வாங்கி தருகிறோம் என்று கிளம்பி இருக்கிறார்கள். அதை கண்டு படித்த மக்களே போய் நிற்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகும். இந்த பதிவு என்ன என்று சொன்னால், இப்பொழுது சமூக வலைதளத்திலே ஒரு ஒரு புகார் மனு உலாவிக் கொண்டிருக்கிறது. அந்த புகார் மனு எங்களுக்கும் வந்தது. நான் இன்று காலையிலே அந்த புகார் மனுவிலே ஃப்ரம் அட்ரஸில் இருந்த ஒரு நபருக்கு அவருடைய தொலைபேசி எண்ணை எடுத்து அவருக்கு தொலைபேசி வாயிலாக அலைபேசி வாயிலாக நான் அவரை தொடர்பு கொண்டேன். அவர் நான் யாருன்னு கேட்டால் நான் சொல்லிட்டேன், நான் சுந்தர் தியாகராஜன் தான் பேசுகிறேங்க, நீங்கள் யார் மேலே புகார் அளித்து அளிக்கணும்னு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா, நான் அவர் தான் பேசுகிறேன். சொல்லுங்கள் சார். ரொம்ப தன்மையாக தான் பேசினார் அவர். அவர் ஒரு அப்பாவி முதலீட்டாளர், அவருக்கு என்னன்னு தெரியாது. யார் இந்த புகாரை உங்களுக்கு கொடுக்க சொன்னது என்று கேட்டேன். தென்மேற்கு பகுதியில் உள்ள ஒரு சங்கத்தின் பெயரை அவர் சொன்னார். அந்த சங்கம்தான் நம்மை அழிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிற ஒரு சங்கம். ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் வாட்ஸ்அப் குழு வச்சுட்டு இருந்தப்பவே அவங்க அவர்கள் வந்து எங்களை அழிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் அநேக காரியங்களில் வைட்டமின் எம் சம்பாதிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் அவர்களுக்கு இடையூறாக இருந்து வருகிறோம். அதுதான் காரணம். சரி, இவரிடம் பேசும் பொழுது நான் கேட்டேன் யாருன்னு சொல்லும்போது அவர் சங்கத்தின் பெயரை குறிப்பிட்டார்.
அந்த சங்கத்தை குறிப்பிடும் பொழுது, ஐயா நாங்கள் வந்து வெறும் அறநூறுவா தான் சங்கம் வாங்குகிறோம், நாங்கள் ஒரு சிலர் போல் மூவாயிரம் ரூபாலாம் சங்க சங்கத்துக்கு இது இது வாங்கலை, சந்தா வாங்கலை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுங்களாம் நாங்கள் சின்ன ஆளுங்க, அறநூறுவா தான் சந்தா வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அவர் சொன்னது, சார் மூவாயிரம் ரூபாயில் மட்டும் மட்டும் இல்லை சார், பன்னிரெண்டாயிரம் ரூபா நான் கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார்? பன்னிரெண்டாயிரம் ரூபா எதுக்கு இது வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். யார்? அந்த சங்கத்துக்கு, அவர் இருக்க சங்கத்துக்கு. அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கே இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னு கேட்டேன். ஐயா பேனர் அடிக்கணும், வால் போஸ்ட் அடிக்கணும்னு கேட்டாங்க ஐயா அப்படின்னு சொன்னார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஐயா பேனர்லாம் ரொம்ப காசுலாம் கிடையாதுயா, நான் பாருங்க எங்களுடைய பொதுக்குழு கூட்டத்துக்கு, பொதுமகா சபை கூட்டத்துக்கு நான் அடிச்சிருக்கிறேன், இருபது அடி நீளம் எட்டு அடி அகலத்துக்கு நான் அடிச்சிருக்கேன். ஏன்னா இன்னொன்று வந்து ரோட்டில் கட்டியிருந்தேன், என் மண்டப வாசலில் கட்டியிருந்தேன், ரெண்டும் சேர்த்துவே ரெண்டாயிரம் தான் நான் கொடுத்தோம், அவ்வளோதான் பேனருக்கெலாம் காசு, பேனருக்கெலாம் அதிகமாக காசு கிடையாதுன்னு. அவர் சில விஷயங்களை புரிந்து கொண்டார். அவரை போல நான் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால இந்த இந்த வாட்ஸ்அப்பு வாய்ஸ் நோட் வழியாக நான் வந்து பேசி அனுப்பிடுறேன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தோழர்களே, இவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவதனால என்ன ஆகும்னு நினைக்கிறீங்கன்னு தெரில எனக்கு. நாங்கள் வந்து, நானும் ராமகிருஷ்ண சார் வந்து தொழிற்சங்கத்தில் மிகுந்த அனுபவம் உள்ளவர்கள். நான் திமுக தொழிற்சங்கத்தில் இருந்தவன், தொமுச தொழிற்சங்கத்தில் இருந்தவன். அவர் வந்து ராமகிருஷ்ணன் சார் வந்து சிஐடி தொழிற்சங்கத்தில் பல ஆண்டுகளாக அவர் அவரும் வந்து பயணித்தவர், இப்போ தலைமை பொறுப்பில் இருந்தவர். எங்களுக்கு தெரியாதா ஒரு பொதுக்குழு எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியாதா? அதுவும் சர்ச்சைக்குரிய இந்த நேரத்தில் எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியாதா தோழர்களே? ஒரு சிலவற்றை கூறு கேளுங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாநாடு, இது மகாசபை நடந்த கூட்டம் நடந்தது பதினான்கு ஜூலை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக இஓடபிள்யூ சென்று மதிப்புக்கு மரியாதைக்கு முறை டிஎஸ்பி அவர்களிடம் சென்று நாங்கள் வந்து பத்திரிகை கொடுத்தோம். கலரில் பிரிண்ட் அடித்து பத்திரிகை கொடுத்தோம். இந்த இடத்துல நாங்கள் மீட்டிங் நடத்துகிறோம் மேடம், நீங்கள் கண்டிப்பாக அவசியம் வரணும், உங்களை நான் சீஃப் கெஸ்ட்டாக நான் வந்து இது பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர்கள் சிரித்து கொண்டே, நீங்கள் நடத்துங்க சார், ஆனால் எங்களால் எப்படி சார் வர முடியும், எங்களை வேலை பல ஜாஸ்தியாக இருக்குது, எங்களால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள். ஒரு விஷயத்தை நான் தெளிவுபட்டு இப்போ சொல்லிடுறேன், அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அவர்களிடமே நான் கேட்டேன், மேடம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இன்னொரு இதையும் கொடுத்தேன், இன்னொரு கம்ப்ளைண்ட் புகார் மனுவையும் கொடுத்தேன். அவங்க அதை படித்து பார்த்துட்டு, இதை ஏன்டா ஏன் கொடுக்குறீங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கணும் அப்படின்னாங்க. மேடம் அவங்களுக்கு நான் எழுதி வச்சிருக்கேன் மேடம், கமிஷனருக்கு ஜாயின்ட் கமிஷனருக்கு எழுதி வச்சிருக்கேன், அந்த பகுதியில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் புகார் எழுதி வச்சிருக்கேன். உங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்க தான் மேடம் கொடுத்தேன், நீங்கள் உங்களுக்கு நான் தரக்கூடாது என்பது எனக்கு தெரியும் மேடம், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க தான் கொடுக்குறேன். எங்கள் மீட்டிங்கில் வந்து தலைவர்கள் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வராங்க, டைரக்டர்லாம் வராங்க, அவங்களாம் பிடிச்சு கொடுக்கணும் ஏன்னா வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வலைத்தளங்களில் ஒரு ரெண்டு பேர் ரொம்ப மோசமாக பதிவிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் மேடம் அப்படின்னு. அது ஏன் வேலை இல்லையே சார். நாங்கள் தெரியும் மேடம், உங்கள் வேலை இல்லைன்னு தெரியும், ஆனால் உங்களுக்கு இந்த மேட்ரு தெரியுமா மேடம்? இஓடபிள்யூ பிடிச்சி கொடுக்கணும் பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்கிறாங்களே, நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுத்துருக்கீங்களா மேடம் பிடிச்சி கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் யாராவது ஒன்று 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 ரெண்டு சொல்லிட்டு போவாங்க சார், அதெல்லாம் கண்டுக்க கூடாது, பொதுச்சேவைன்னு வந்துட்டா இதெல்லாம் வந்து சகஜம்தான் அப்படின்னு சொல்லி அவங்க எங்கள்கிட்ட சொன்னாங்க. அது ஒரு முதிர்ந்த முதிர்ச்சியான ஒரு பதிலாக தான் எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதன் பிறகு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் வந்து கரெக்டாக வந்து போய் கொடுத்துருக்கோம். அந்த அப்போ வந்து ஸ்டேஷனில் வந்து எங்களை கேட்டாங்க, இது எதுக்கு சார் கொடுக்குறீங்க, நீங்கள் பொதுக்குழு நடத்துறீங்க, ரைட்டு ஓகே, இது எதுக்கு எங்களுக்கு கொடுக்குறீங்க? நாங்கள் இல்லை சார், நாளைக்கு வந்து ஏதாவது நடந்து சம்பவம் நடந்து அப்போ வந்து நீங்கள் ஒரு கேள்விக்கு ரைஸ் பண்ணுவீங்க, ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்கன்னு ரைஸ் பண்ணுவீங்களா சார் அப்படின்னு. ஆமாம் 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 கரெக்டு தான் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னாங்க. அதனால தான் சார் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டையும் கொடுத்துட்டு அன்று பொதுக்குழு நடந்த அன்று அந்த ஸ்டேஷன்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு காவல் அதிகாரி அங்கே வந்திருந்தார். வீடியோவில் இருக்கிறார் அவர். அவர் வந்து எல்லா இதையும் நோட் பண்ணிட்டு போயிருக்கிறார். அது மாத்திரமல்ல தோழர்களே, விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்தார், ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார். விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மேடையிலே வந்து எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து எல்லாம் எடுத்துட்டு நிகழ்ச்சி நேரிலேருந்து எல்லாம் ஆண்டறிக்கையிலேருந்து எல்லாமே தீர்மானங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அவரும் எடுத்துட்டு போயிருக்கிறார். ஸோ நாங்கள் வந்து சும்மா ஏனாதானம் நடத்தவில்லை. நாங்கள் முதிர்ந்த தொழிற்சங்கவாதிகள், எங்களுக்கு தெரியும் எல்லாவற்றையும் முறைப்படியாக செய்ய வேண்டும் என்று. அந்த கூட்டத்திலே அன்றைய கூட்டத்திலே சும்மா நாங்கள் வந்து ஏனாதானம் மேம்போக்க நடத்தல, தமிழ்தாய் வாழ்த்திலிருந்து தேசிய கீதம் வரைக்கும் அருமையாக பை ஆர்டர் ஆர்டர் படி அழகா நாங்கள் வந்து கூட்டத்தை நடத்தினோம். கூட்டத்துக்கு இவர்கள் சொல்ற போல வந்து யாரும் பெரிய அதிகாரிகளாம் வரல. அதனால தோழர்களே, நீங்க வந்து இந்த ஃபார்ம்லாம் நிரப்பி கொடுங்க, யாருக்குமே அனுப்புங்க, நான் வேணாம்னு சொல்ல. ஆனால் இந்த சூழலில் பாவம் நீங்க அவங்களுக்கு கொட்டி கொடுக்குறீங்க, அந்த சங்கத்துக்காரங்களுக்கு காசா கொட்டி கொடுக்குறீங்க. அவர் சொன்னார் பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்னாரு. நீங்க ஒருத்தர் எவ்வளவு கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் இன்னும் மேலும் ஒரு ஐம்பது ரூபா உங்களுக்கு செலவு எதுக்கு? நீங்க என் மேல புகார் கொடுக்கலாம், பயப்படல, பயந்து இதை பேசல, தயவுசெய்து இப்படி தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்கள் மீது அக்கறையில் தான் சொல்கிறேன். என்ன பின்புலத்தில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். தோழர்களே, இந்த சமயத்துல வந்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் போஸ்டோ அல்லது ஸ்பீட் ஸ்பீட் போஸ்டோ அனுப்பினா உங்களுக்கு ஐம்பது ரூபா செலவாகும். அது வீணாய் போய்விடும் என்பதற்காக தான் நான் சொல்றேன். பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க, அதுல ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம்.
உங்க மேல உள்ள அக்கறை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையிலே அக்கறை இருக்கு எனக்கு, உண்மையிலே அக்கறை இருக்கு. இந்த நிறுவனத்தில் பணத்தை போட்டு ஏமாந்திருப்ப அத்தனை பேரும் எங்களுக்கு எங்களுக்கு அனுதாபமும் அக்கறையும் உள்ளது. நாங்கள் மூத்த குடிமக்கள், எங்கள் மூத்த குடிமக்களுக்காக சங்கம் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கோம். எங்கள் மூத்த குடிமக்களுக்கு நீங்கள் புகார் அளிக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லியிருப்பது உண்மைதான். இது ஜனநாயக நாடு. நாங்கள் ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியிடமே போய் பேசிட்டு வந்திருக்கிறோம். இப்படி வந்து ஒரு குரூப் வந்து புகார் கொடுக்குறோம், கொடுங்க கொடுங்கன்னு சொல்றாங்களே, இது வந்து ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இந்த ஜனநாயக நாட்டில் புகார் கொடுங்கன்னு ஒரு குரூப் சொல்லும்போது எங்க மக்களுக்கு, எங்க சங்க உறுப்பினர்களை கொடுக்காதுங்கன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு கேட்டேன். அவர்கள் தாராளமாக நீங்க செய்யலாம், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதையும் முறைப்படி தான் செஞ்சு செஞ்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து எவிடன்ஸ் சொல்ல முடியாது. அவங்க அவங்க நிச்சயமா மனசாட்சி இருக்கும், அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும், மனசாட்சிப்படி அவர் நடப்பார்கள். இது உடனே எவிடன்ஸ் கேட்டக்கூடாது. இப்படியா தோழர்கள் நாங்கள் எல்லாமே முறைப்படி தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர்களை தலைவர் என்ற முறையில் வயதான மக்களே நாம் புகார் அளித்து விட்டால் அநேக நாட்கள் ஆகும், கடக்கும் ஆகும், பழைய சரித்திரம் சொல்லுகிறது. அதனால் நாம் புகார் அளிக்காமல் நிறுவனத்திடம் பேசி வாங்கி கொள்ளலாம் என்று சொல்வதற்கு தலைவர் என்ற முறையில் எனக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி நீங்கள் உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக உரிமை இருக்கிறது. நாம் யாருக்கும் விரோதமாக பேசுவது எமக்கு வழக்கம் அல்ல. நீதியரசர் அவர்கள் புகார் அளிக்க அவகாசம் கொடுத்தார்கள். நன்றாக சிந்தித்து பார்க்கணும். அவருடைய ஆர்டர்ல வந்து புகார் அளிக்க அவகாசம், பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அவகாசம் கொடுத்தார்கள். ஆனால் அந்த ஆர்டர்ல வந்து புகார் அளித்தே தீர வேண்டும், விக்டிம்ஸ் அனைவரும் புகார் அளிக்க வேண்டும் என்று அவர் ஆர்டர் போட்டிருக்காரா? அவர் அனைவரும் கொடுத்தே தீர வேண்டும் என்று போட்டிருந்தால் நான் பேசுவது தவறு, புகார் அளிக்க கூடாது என்று சொல்வது தவறு. நன்றாக ஆர்டரை படிச்சு பாருங்க. அவர் கால அவகாசம் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்கிறார். புகார் அளிக்க எட்டு வாரங்கள், அதுக்கப்புறம் ஜிஓ போடுறதுக்கு ஒரு டைமு, இது போடுறதுக்கு சார்ஜ் ஷீட்டுக்கு இவ்வளோ டைமு, இப்படின்னு ஒவ்வொன்றும் டைம் போட்டு தான் டைம் ஃப்ரேம், அந்த ஃப்ரேம் பண்ணியிருக்கார். அதுதான் தவிர நீங்கள் வந்து எல்லாரும் விக்டிம்ஸ் எல்லாரும் புகார் அளித்து அளிக்க வேண்டும் அளிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவு போடவில்லை. அப்படி ஒருவேளை அவர் உத்தரவு போட்டிருந்தாருன்னா நான் சொல்றது தவறு தவறு சொல்லலாம், நீதிமன்ற அவமதிப்பு என்று சொல்லலாம்.
நாங்கள் படிக்காதவர்கள் அல்ல, முதிர்ந்த தொழிற்சங்க அனுபவசாலிகள். அறுபத்தி மூணு வயசு எனக்கு, அறுபத்தஞ்சு வயசு இவருக்கு ராமகிருஷ்ணனுக்கு ஆகுது. நாங்கள் எடுத்த கௌத்தம் நாங்கள் செய்ய மாட்டோம். சரி தோழர்களே, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என்ன என்ன வந்தாலும் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கோம். திருப்பியும் சொல்கிறேன், நாங்கள் எதுக்கும் நாங்கள் பயந்த ஆள் கிடையாது. நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்கிறோம், காவல்துறை மதிக்கிறோம், எல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு வரும்போது எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. ரெண்டாவது, நாங்கள் கடவுளை தவிர யாருக்கும் பயப்படுறதில்லை. ஆண்டவர் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த சுந்தர் தியாகராஜன் பயப்படுவான். மனிதர்களை கண்டு அஞ்ச மாட்டான். ஆண்டவர் எனக்கு துணை இருக்கிறார், எல்லாவற்றையும் நேர்த்தியாக எனக்கு செய்து கொண்டு வருகிறார். மக்களுக்கு நான் எப்படி வந்து பரிதவிச்சு எப்படியும் வந்து செட்டில்மெண்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கணும், அது அவருக்கு தெரியும். இப்பொழுது நான் பேசப்போவது, இவர்கள் ஏன் என்னை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தி தான் ஆகணும். இவர்களுக்கு வைட்டமின் சம்பாதிக்க முடியாத அளவுக்கு நான் சில முட்டுக்கட்டைகளை போட்டிருக்கிறேன். அதனால் என் மேல் இவர்களுக்கு கோபம், பயங்கர கோபம் என் மேல. இவர்களால் சம்பாதிக்க முடியல. தோழர்களே, அதற்காக இவர்கள் சிலரை நியமித்து விட்டிருக்கிறார்கள், நேர்ந்து விட்டிருக்கிறார்கள். என்னை திட்டுவதற்கென்று ஆண் பெண் என்று சிலரை இவர்கள் நேர்ந்து விட்டிருக்கிறார்கள். அதை தெரியாத்தனமா ஒருத்தர் போய் சாத்தூர்கார் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இவர்கள் நேர்ந்து விட்டவர்களாம் என்னை திட்டுகிறார்கள், என்னை ஏளனமாக மிகவும் கேவலமாக பேசுகிறார்கள். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இவர்கள் ஏன் இப்படி நடக்கிறார்கள் என்பதை நீங்கள் முக்கியமாக புகார் அளித்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய பாணி என்னவென்று சொன்னால், நிறுவன தலைவர்களை சம்ப குறிப்பாக சம்பாதித்த தலைவர்களை மிரட்டி அவர்களிடமிருந்து ஏதாவது பேரம் பேச வேண்டும் என்பது. ஒரு தலைவரை முற்றுகையிட போறோம் என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை முற்றுகையிட போகிறோம் என்று அறிவித்துவிட்டு சனிக்கிழமை அந்த தலைவருக்கு எத்தனை கால் பண்ணிருக்காங்க தெரியுமா? இவங்க இவங்க ஆபீஸ் பேரஸ் எத்தனை கால் பண்ணிருக்காங்க சனிக்கிழமை இரவு? ஏன் ஏன் ஏன்? நீங்க இந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க, ஏன்னு விடை கிடைக்கும். தோழர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நாங்க நிறுவனத்தோடு இணைஞ்சு போயிட்டு நாங்க வாங்குறேன்னு முடிவுல இருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டேன். சுமூகமா போயிட்டு சுமூகமா பேசி. ஆனால் தொழிற்சங்க வரலாறு எங்களுக்கு தெரியும். தொழிற்சங்கத்துல யார் வந்து ஒரு நிறுவனத்தையோ ஒரு நிர்வாகத்தையோ மிரட்டுகிறார்களோ, நான் ஸ்ட்ரைக் பண்ண போறேன், நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், நான் சாலை மறியல் பண்ண போறேன், இப்படி சொல்லி யார் மிரட்டுகிறார்களோ அவர்களைத்தான் நிர்வாகம் அழைக்கும், அழைத்து பேசும். சுமூகமாக அவர்களை பற்றி புரிந்து கொண்டு அவர்களோடு பயணிப்பவர்களை அவர்கள் கண்டுகொள்ளவே மாட்டார்கள்.
இப்படி யார் மிரட்டுகிறார்களோ, நான் ஸ்ட்ரைக் பண்ணிடுவேன், நான் போராட்டம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு யார் மிரட்டுறார்களோ அவர்களை கண்டு நிர்வாகம் பயந்து போய் அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழை அழைக்கும். இந்த இதில் உங்களுக்கு விட தெரிஞ்சிருக்கும் இப்பவே. இந்த நிறுவனமானது neomax நிறுவனம் யாரை அழைத்தார்கள்? போடி ரிசார்ட்ல கூப்பிட்டு யாரை கூப்பிட்டு அழைத்து பேசினார்கள்? சிந்தித்து பாருங்கள் தோழை, சிந்தித்து பாருங்கள். அப்படி அழைத்து பேசும் பொழுதுதான் எந்த சங்கமாக இருந்தாலும் அந்த பேரத்தை பேசும். எனக்கு இதை முடிச்சு கொடுத்துரு, நான் ஒன்னும் கண்டுக்காம விட்டுறேன். எனக்கு இதை கொடுத்துரு, எனக்கு இவ்வளவு பெட்டி கொடுத்துரு, நான் கண்டுக்காம விட்டுறேன்னு அந்த இடத்துல தான் பேரம் பேசுவார்கள். இது தொழிற்சங்க வரலாறு. அத்தனை முதலாளிகள் செய்யக்கூடிய தந்திரம் இதுதான். ஸோ எதிர்க்கிறவர்களை கூப்பிட்டு அழைத்து பேசுவதும் பேரம் பேசுவதும் என்பது நிதர்சனமான உண்மை. இது அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான், தெரியும் தான். இப்போ நிர்வாகத்தோடு நாங்கள் வந்து தொலைபேசி வாயில நிறுவன தலைவர்களோடு நாங்கள் அடிக்கடி பேசி தான் இருக்கோம். அப் டு டேட் நாங்கள் கரண்ட் எல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். அவங்க அவங்க எங்களை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினச்சி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் ஒருபொழுதும் நாங்கள் நிறுவனத்தை மிரட்டவில்லை. நாங்கள் அது செய்ய போகிறோம் இது செய்ய போகிறோம் நான் மிரட்டவில்லை. அந்த மிரட்டும் வேலை இன்னும் வரவில்லை. வந்தால் நாங்களும் அதை செய்வோம். ஆனால் பணத்துக்காக செய்ய மாட்டோம். மக்களுக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது நிச்சயமாக அதை நாங்கள் அந்த ஆயுதத்தை கையில் எடுப்போம், செய்வோம். ஆனால் இவரோடு சமரசம் பேசி நாங்கள் பேரம் பேசுவதற்காக அல்ல, பேச மாட்டோம், ஒரு நாளும் பேச மாட்டோம், தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு, அன்னைக்கு மீட்டிங் வந்த எல்லாம் தலைவர்கள் தலைவர்னு கொக்கரிக்கிறார்கள். இந்த ஃபார்ம் அனுப்ப சொல்லியிருக்காரு ஒரு ஒரு புண்ணியவான். அவர் பேசுனதை நான் கேட்டேன். தலைவர்கள் வந்துட்டாங்க, தலைவர் வந்துட்டாங்க, தலைவர் பேசிட்டாங்க, இதெல்லாம் வந்து டைரக்டர் போர்ட் ஆஃப் டைரக்டர்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் டிஹெச் எஸ்ஹெச். நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், ஐயா உங்க சங்கத்தின் தலைவர் யார்? உங்க சங்கத்தின் தலைவர் யார்? இந்த நிறுவனத்தில் டிஹெச்சா இருந்தவர், அவருடைய மனைவி எஸ்ஹெச்ஆ இருந்தவர், அவருடைய மகன் டிஹெச்ஆ இருந்தவர், மகனின் மனைவி அதாவது வந்து மருமகள் எஸ்ஹெச் தானே. உங்க சங்கத்துல தலைவரே எஸ்ஹெச் டிஹெச்சா இருந்திருக்கிறாரு, குடும்பமே வந்து இருந்து சம்பாதிச்சிருக்குது. இது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? எங்க சங்கத்துல வயசானவங்க அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க டிஹெச் எஸ்ஹெச் இருக்கதான் செய்வாங்க. ஆனா யாரு கொள்ளையடித்தவர்கள் வந்தார்கள்? ஒருத்தரை காமி வந்து காமிங்க பார்க்கலாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். ஐயா நான் சும்மா எடுத்தேன்னு நினைச்சீங்களா? வீடியோ வீடியோ எடுத்தது நான் சும்மா எடுத்தேன்னு நினைச்சீங்களா?
ஆண்டவர் கொடுத்த ஞானம் எனக்கு உள்ளது. பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நான் வந்து வீடியோ போட்டோ எடுக்க நான் ஏமா ஏமாந்த ஏமாந்தவனா ஏமாத்துக்க ஏமாத்துறவனா? நான் ஏமாறுறவனும் இல்லை, யாரையும் ஏமாத்துறவனும் கிடையாது. ஏன் நான் எடுத்தேன்னா, யார் யார் வந்திருக்கா நாளைக்கு போட்டு காமிக்கணும். எங்கனாலும் சரி, கோர்ட்ல சரி, எங்கனாலும் சரி, ஆண்டவருடைய கோர்ட்டே எனக்கு பெரிய கோர்ட் இருக்கும்போது இந்த நான் இங்க இங்க உள்ள கோர்ட்டு எனக்கு பெரிய இது கிடையாது. எங்கனாலும் வந்தாலும் பிரச்சனை வந்தால் போட்டு காமிக்கணும், காவல்துறைக்கு போட்டு காமிக்கணும். இப்படிலாம் பண்ணுவாங்க தெரியும் இவங்க. இவர்களாம் இப்படி பண்ணுவார்கள் என்று எனக்கு ஆண்டவர் என்னோட பேசிவிட்டார், ஆண்டவர் என் உள்ளத்திலே பேசிவிட்டார். அதனால தான் வீடியோ எடுத்தேன். இப்போ நீங்க எங்க போனாலும் சரி, யாரு கூப்பிட்டாலும் தூக்கி வீடியோ தூக்கி போட்டுருவேன். பாருங்க நான் என்ன பேசியிருக்கோன்னு பாருங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க, நீங்களே கூட்டத்தை ஃபுல்லா எடுத்திருக்கு, நீங்க வாட்டு நீங்க சர்ச் பண்ணி பார்த்துன்னு சொல்லி நான் சொல்லிடுவேன். அவர்களும் வந்து எடுத்திருக்கிறார்கள். விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து போட்டோ எடுத்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, எல்லாம் எடுத்திருக்காங்க, காவல்துறை எடுத்திருக்காங்க. இது ஒரு பொதுக்குழு, இது ஒரு பொதுக்குழு. சங்கம் என்றே தெரியாதவர்களே சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சங்கம்னா என்னன்னு தெரியுமா? சங்கம்னா என்னன்னு தெரியுமா? அதை எப்படி அங்கீகரிக்கணும்? தலைவர், செயலாளர், பொருளாளர், இந்த ஆபீஸ் பேரர்ஸ் எப்படி அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் அங்கீகரிக்க வேணும்? டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணுங்களா அவனுக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. அறவேக்காடுகள். சும்மா வந்து சங்கத்தின் பேர்ல வச்சு சம்பாதிக்கிறதுக்காக, தங்களுடைய ஜோபி பாக்கெட்டை நிரப்புறதுக்காக இவர்கள் உணர்ச்சியை தூண்டி விட்டு மக்களுக்கு அவன் அப்படி சம்பாதிச்சா இவன் உணர்ச்சியை தூண்டுகிறார்கள், மக்களுடைய உணர்ச்சியை தூண்டுகிறார்கள். மக்களை புரிந்து கொள்ளுங்கள், அப்பாவி மக்களை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு உண்மையிலே உங்களெல்லாம் பார்க்கும் எனக்கு வேதனையா இருக்கு தோழர்களே. புகார் அளித்து விட்டீர்கள் என்று ஒரே காரணத்துக்காக உங்களை தூண்டுகிறார்கள். உங்களை புகார் அளிக்க சொன்னது யார்? பிரிக்கிறார்கள். புகார் அளித்தவர்கள் புகார் அளிக்காதவர்கள் என்று பிரிக்கிறார்கள். அனைவரும் விக்டிம்ஸ் தான், அனைவரும் பாதிக்கப்பட்டவர்கள் தான் என்பது என்னுடைய கருத்து. எல்லோருமே பாதிக்கப்பட்ட, எல்லோருக்குமே தீர்வு கிடைக்க வேண்டும். அதுதான் நியாயம், அதுதான் தர்மம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இவர்கள் புகார் அளிக்காதவர்களை தனியாக பிரித்து எங்களை வந்து கொச்சை கொச்சைப்படுத்துகிறார்கள். இந்த ஜனநாயக நாட்டில் என்னுடைய உரிமை, எனக்கு உரிமை இருக்கு. புகார் அளிப்பதும் அளிக்காது என்னுடைய விருப்பம். நீ உன்னுடைய சுய லாபத்துக்காக உன்னுடைய சுய லாபத்துக்காக கம்பெனியை மிரட்டி, நிர்வாகத்தை மிரட்டி காசு பணம் பிடுங்குவதற்காக நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா மக்களை பலிகடா ஆக்கிட்டீங்க. கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க பின்னாடி போய் பேரம் பேசுற எல்லாமே எனக்கு தெரியும். இவர்கள் மீட்டிங் போட்டது, மீட்டிங்காக நிர்வாகத்திலிருந்து காசு வாங்கினது, ஒன்னு ஒன்றரை லட்ச ரூபா காசு வாங்கினது எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். நான் நாகரிகம் கருதி அமைதியாக இருப்பதை இவர்கள் கொச்சைப்படி என்னை கொச்சைப்படுத்தி புகார் அளிக்க சொல்லுகிறார்கள். ஒரு அஞ்சு ஆறு பேரை நியமிச்சு என்னை திட்ட சொல்லுகிறார்கள்.
இதனால் இவளுக்கு என்ன பலன் இருக்கிற தொழில் இருக்கிறது இருக்கிறது. இவர்கள் சம்பாத்தியத்துக்கு நான் இடைஞ்சலா இருக்கிறேன். இவர்களை எக்ஸ்ட்ரீம் போய் என் உயிரை கூட வாங்க தயாராக இருப்பார்கள், நிச்சயமா செய்வார்கள். திட்டம் தீட்டிக் கொண்டு கூட இருக்கலாம். அதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். எனக்கு அப்பாவி மக்கள், எனக்கெல்லாம் வந்து சொல்றதுக்கே வேதனையா இருக்கு. அன்னைக்கு ஒரு அம்மா வந்து என்னோட வயசுல அதிகமா இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அந்த மகாச பொதுக்குழு கூட்டத்துல வந்து நான் பார்த்து பேசிட்டு இருக்கும்போது என் காலில் வந்து விழுறாங்க. அவருடைய கணவர் அழுது கொண்டு இருக்கு பக்கத்தில் நிற்கிறாரு. அவர் என்னோட வயசுல மூத்த நிச்சயமா மூத்தவராக தான் இருப்பாரு. காலில் விழுறாங்க. நான் வந்து பெரிய புனிதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஒரு பாவியான மனுஷன் தான். பாவிகளில் பிரதான பாவின்னு சொல்லுவேன். இப்படி மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அவர்கள் உணர்ச்சியோடு விளையாடி தயவு செய்து அவளை ஏமாற்றாதீர்கள், ஏமாற்றீர்கள் என்று கேட்டுக்கொண்டு, அப்பாவி மக்களே நீங்கள் வந்து உஷாரா இருங்க. ஏற்கனவே ஏமாந்துட்டீங்க, ஏற்கனவே நம்ம எல்லாம் ஏமாந்துட்டோம். இந்த மாதிரி கயவர்கள் பணம் பறிக்கும் கும்பலிருந்து நீங்கள் உஷாராக இருங்கள். எங்கள் சங்கத்திலே வசூலிப்பது வெறும் அறுநூறு ரூபாய் தான். வேறு ஒரு நயா பைசா யார்கிட்ட வாங்கினதில்லை, வெறும் அறுநூறு ரூபாய் தான். அந்த அறுநூறு ரூபாய்க்கு கூட நான் அன்னைக்கு சாப்பாடு போட்டேன். என் சங்கத்து மக்களுக்கு என்னுடைய சங்கத்து காசுல இருந்து நான் கா சாப்பாடு போட்டேன். வேற ஒரு பேட்டையும் ஒரு பைசா வாங்கல, நயா பைசா வாங்கல. நிறுவனத்திலிருந்து வாங்கிட்டேன்றாங்க. மூணு பிள்ளைங்க எனக்கு, மூணு பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றேன், ஒரு நயா பைசா இந்த சாப்பாட்டுக்கு நான் கம்ம நிர்வாகத்திலிருந்து வாங்கல. என்னுடைய சங்கத்து காசு, என்னுடைய சங்கத்து காசுல இருந்து நான் வந்து அறநூறு ரூபா சந்தா வாங்கியிருக்கேன். ஒரு நூத்தி பத்து ரூபா கொடுத்து சாப்பாடு போடக்கூடாதா? போட மாட்டேனா? நான் என்ன உங்களை போலவா? நான் என்ன உங்களை போலவா? நிறுவனத்துக்கு வந்து மண்டபத்துக்கு காசு ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரு சாப்பாடு போடாம வெறும் டீயும் பிஸ்கட்டும் கொடுக்க நான் என்ன உங்களை போன்றவனா? நான் நானும் ஒரு முதியவன். எல்லாம் சுகர் கம்ப்ளைண்ட், பிபி உள்ளவங்க வந்து வர்றாங்க, வயசானவங்க வர்றாங்க. அந்த வீடியோ பாருங்கய்யா, உங்களுக்கு கண்ணீர் வரும்யா. இல்லை வயசான மக்கள், அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து திருடர்களின் கூட்டமா தெரியுதா உங்களுக்கு? சாத்தூர்ல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, திருடர்களின் கூட்டமா. யார் யார் திருடர்களின் கூட்டம்? அறுபது வயசுக்கு மேல திருடர்களின் கூட்டம்னா உனக்கு என்ன அறுபது வயசு ஆச்சு இல்ல, அப்ப நீ திருடனா? திருடர்களுக்கு கூட சேர்ந்தனால உங்களுக்கு உனக்கு உனக்கு அந்த புத்தி தான் வருது, உனக்கு அந்த புத்தி வந்துருச்சு. தோழர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் நிறுவனத் தலைவர்களை மிரட்டி அவர்களுடைய காரியத்தை சா சாதிக்க பார்க்கிறார்கள், பேரம் பேசுகிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் மூவாயிரம் ரூபாய் சந்தா வாங்கல, வெறும் அறுநூறு ரூபா தான் வாங்கியிருக்கோம். நாங்கள் நிறுவனத்திலிருந்து ஏன் வாங்கினா வாங்கினா ஓப்பனாக சொல்லுவோம், ஏன் ஓப்பனாக சொல்லுவோம். நான் மாநாட்டிலே பேசிட்டேன், நீ என்ன சொல்ல, நான் மாநாட்டிலே பேசியிருக்கேன், அந்த இதில் பொதுமக்கள் சபை கூட்டத்தில் நான் பேசியிருக்கேன். எங்கள் மக்களுக்கு தெரியும், நான் உனக்கு சொல்ல அவசியம் கிடையாது, எங்கள் மக்களுக்கு தெரியும். சோறு என் மக்களுக்கு நான் என் காசுல போட்டேன், சங்கத்து காசுல போட்டேன். இதை கொச்சப்படுத்திய சில பத்திரிகை எழுதினார்கள், அவர்கள் போக்கு எழுதிட்டு போட்டோம்.
ஆனபடியினால் மக்களே, அப்பாவி மக்களே, நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இவர்கள் சொல்லுவதற்காக இங்கே விளையாட்டி கொண்டு உங்கள் பணத்தை எல்லாம் கொடுத்து விட்டு, இன்னைக்கு காலைல அவர் சொன்னார், ஒரு நண்பர் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேனார் அவரு. இதே மாதிரி எத்தனை கூட்டம் கிளம்பியிருக்கா தெரியுமா? நான் வாங்கி தரேன் அருப்புக்கோட்டையில இந்த செந்தில்குமார்னு ஒருத்தன், அவன் என்ன கூட்டு மிரட்டுறான் தெரியுமா உங்களுக்கு? அருப்புக்கோட்டையில நான் வாங்கி தரேன்னு செந்தில்குமார் மணிகண்டன் ரெண்டு பயிலும் வந்து ஏமாத்திட்டு இருக்கான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி என்ன மிரட்டிருக்கான் தெரியுமா? என்ன மிரட்டிருக்கான். இந்த மாதிரி எனக்கு த்ரெட்டுகள் நிறைய இருக்கு, அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை. எனக்கு கர்த்தர் என்னுடைய ஆண்டவர் இயேசு எனக்கு துணை இருப்பார். ஒரு பிள்ளையும் தொடர மாட்டார். என்னை தொடர நினைச்சானா அவனை தூக்கிடுவார் ஆண்டவர் நிச்சயமா, யாரா இருந்தாலும் சரி. அதனால தோழர்களே, உங்களுடைய விழிப்புணர்வுக்காக தான் நான் பேசியிருக்கேன். இந்த கம்ப்ளைண்ட் நீங்க கொடுக்கறனால எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை, நான் பயப்பட போறதும் கிடையாது. கேட்டீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் வரும் தெரியும், வரும் தெரியாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். எல்லாமே கர்த்தர் கொடுத்த ஆண்டவர் கொடுத்த ஞானம் இருக்கு எனக்கு. மக்களை ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இந்த நிறுவனத்திலே, இந்த neomax நிறுவனத்திலே அநேக சிறுபான்மையினர் மக்கள், கிறிஸ்தவர்களும் முஸ்லிம் சகோதரர்களும் நிறைய பேர் இப்போ முதலீடு செய்திருக்கிறாங்க. இதற்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கூட சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.